முனைவர் கு.வணங்காமுடி ஐயா அவர்கள் கல்வி பணியும் தமிழ் பணியும் சமூக பணியும் நம்மை எல்லாம் ஆட்கொண்டுள்ளது. பெங்களூர், ஒசூர் போன்ற நகரங்களில் நம்முடைய பேராசிரியர் ஐயா வணங்காமுடி அவர்களுக்கு நினைவேந்தல் நிகழ்வுகள் நடந்ததை தொடர்ந்து இடையிலே செங்கம் தமிழ் சங்கத்தின் சார்பாகவும் ஒரு நினைவேந்தல் நிகழ்வு நடத்தப்பட்டது. இருந்தாலும் கூட பெரிய அளவில் அவர் பிறந்த சொந்த ஊரில் ஐயா அவர்களின் நினைவை போற்றும் வகையில் ஒரு நிகழ்வை, ஒரு நினைவேந்தல் நிகழ்வை நடத்த வேண்டும் என்ற அந்த நோக்கத்திற்காக சிகரம் பன்னாட்டு பள்ளி சங்கம், சப்தகிரி மேல்நிலைப் பள்ளி ஒசூர், செங்கம் தமிழ்ச் சங்கம், கர்நாடக தமிழ் பத்திரிகையாளர் சங்கம் ஆகியவை கூட்டாக இணைந்து சங்கத்தில் பேராசிரியர் முனைவர் கு.வணங்காமுடி ஐயா அவர்களுக்கு நினைவேந்தல் நிகழ்ச்சி இங்கே நடத்தப்படுகின்றது. கிரேக்க பேரறிஞர் சாக்ரட்டிஸ் இறந்தபோது இப்படிப்பட்ட ஒரு தத்துவ ஞானி நம்மையெல்லாம் துயரத்தில் ஆழ்ந்து விட்டு மறைந்து விட்டாரே என்று பலரும் கதறி எழுந்த அந்த சூழலில் கிரேக்க நாடு துயரத்தில் மூழ்கியிருந்த போது அவருடைய மாணவர்களில் மிக முக்கியமாக கருதப்படும் பிளேட்டோ அவருடைய துயரத்தை வர்ணித்து பல கவிதைகளை எழுதியிருக்கிறார். சாக்ரட்டிஸின் மறைவை ஒட்டி அவர் எழுதிய அந்த கவிதைகள் இரங்கற்பா என்ற ஒரு புதிய இலக்கியத்திற்கு வழிவகுத்தது. அந்த அறிவு மரபின் தொடர்ச்சியாக உலகின் பல்வேறு பகுதிகளில் பேரறிஞர்கள் மறைந்த போது பலரும் துயர்த்து அதற்காக இரங்கப்பாக்கள் எழுதுவது வழக்கம். ஆனால் இந்திய அரசியலில் நெடுங்காலமாக கோலோச்சி ஒரு அரசியல் தத்துவ ஞானியாக, கொள்கை கோமானாக விளங்கிய மிக சிறந்த பேரறிஞர், தென்னகத்தின் பெர்னாட்ஷா என்று போற்றப்பட்ட பேரறிஞர் அண்ணா அவர்கள் மறைந்த போது கலைஞர் அவர்கள் எழுதிய, நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் எழுதிய இரங்கற்பா உலக புகழ் பெற்றது. அந்த இரங்கற்பா துயரத்தை வரவழைப்பது மட்டுமில்லாமல் அண்ணாவுடைய பணியை ஒரு ஓவியம் போல நமக்கு உள்ளத்தில் வரைந்து காட்டும். அந்த இரங்கற்பாவின் முடிவில் அண்ணாவுடைய இதயத்தை கலைஞர் அவர்கள் கேட்டார். அதன் பிறகு பல ஆண்டுகள், அவர் மறைந்து பல ஆண்டுகள் ஆன பிறகும் கூட இன்றைக்கும் கலைஞர் அவருடைய இரங்கப்பா தான் இரங்கப்பா இலக்கிய உலகில் இரங்கற்பா இலக்கியத்தில் முதல் இடத்தில் இருக்கும் ஒரு இலக்கியம் என்று சொன்னால் பேரறிஞர் அண்ணாவின் மறைவின் போது கலைஞர் அவர்கள் எழுதிய அந்த கவிதை. அதே போல அந்த இரங்கப்பாவில் அவர் குறிப்பிடுவார், அண்ணாவுடைய சாதனைகள் எல்லாம் குறிப்பிட்டு வணங்காமுடி பாரதிதாசனுக்கும் சிலை வைத்தார் என்று சொல்வார். தமிழகம் கண்ட மிகச்சிறந்த இலக்கிய ஆளுமைகளில் நவீன இலக்கியத்தை, நவீன சிந்தனைகளை, புதுமையான சொல்லாடல்களை தமிழ் இலக்கியத்திற்கு வழங்கியவர் புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள். அப்படிப்பட்ட பாரதிதாசனுக்கு இரண்டாம் உலகத்தமிழ் மாநாட்டின் போது அண்ணா அவர்கள் சென்னை கடற்கரையோரத்திலே சிலை வடித்தார். அந்த சிலை வடித்த காட்சியை விளக்கும் நம்முடைய கலைஞர் அவர்கள் வணங்காமுடி என்று பாரதிதாசனை வர்ணித்திருப்பார். அப்படிப்பட்ட வணங்காமுடியாக விளங்கிய காரணத்தினால் என்னவோ தெரியவில்லை, நம்முடைய பேராசிரியர் வணங்காமுடி ஐயா அவர்கள் கடந்த 3 ஆண்டுகளாக பாரதிதாசன் பிறந்த நாளை உலக தமிழ் நாளாக அறிவிக்க வேண்டும் என்ற அந்த மிகப்பெரிய ஒரு கோரிக்கையை முன்வைத்து பல முயற்சிகளை மேற்கொண்டிருந்தார். அவரோடு நாங்களும் இணைந்து பணியாற்றியிருந்தோம்.
இந்த பணியாற்றிய காலத்தில் ஆசிரியர் வீரமணி ஐயா அவர்கள் மற்றும் இன்ன பிற பெரிய தலைவர்களை சந்தித்து இந்த கோரிக்கையை அவரிடம் முன்வைத்திருந்தோம். அவரும் விடுதலையில் நம்முடைய ஆசிரியர் அவர்கள் பல கடிதங்களையும் அறிக்கைகளையும் எழுதி வெளியிட்டிருந்தார். நம்முடைய முதலமைச்சர் அன்புக்குரிய தளபதி அவருடைய முன்னிலையிலும் அதை பேசியிருந்தார். அதன் விளைவாக உலகமே வியக்கும் மிகச்சிறந்த நல்லாட்சியை வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய, குறிப்பாக இந்திய மண் வியக்கும் திராவிட மாடல் ஆட்சியை வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய தளபதி அவர்கள் 29ஆம் தேதி புரட்சி கவிஞர் பாரதிதாசன் பிறந்த நாளை அந்த ஒரு வார காலத்திற்கு தமிழ் வார விழா என்று கொண்டாட வேண்டும் என்று ஆணையிட்டார். இப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு வரலாற்று நிகழ்வை ஆற்றியிருக்கும் நமது முதல்வருக்கு நன்றி சொல்லும் முகமாக நாங்கெல்லாம் சென்னை சென்றிருந்தோம். ஏப்ரல் 28ஆம் நாள் மாலை 5 மணிக்கு அண்ணா அறிவாலயத்தில் நம்முடைய தளபதி அவர்களை நம்முடைய பேராசிரியர் வணங்காமுடி அவர்களை சந்தித்தோம். மிக நல்ல சந்திப்பு. அந்த குழுவிலே இடம்பெற்றிருந்த கிட்டத்தட்ட அமெரிக்காவிலிருந்து வந்திருந்தார்கள், பல வெளிநாடுகளிலிருந்து பிரதிநிதிகள் வந்து தமிழ் வார விழா என்று அறிவித்தமைக்காக நன்றி பாராட்டி நம்முடைய முதல்வரை உச்சி முகர்ந்தார்கள். அந்த நேரத்தில் நம்முடைய பேராசிரியர் அவர்களும் நன்றி தெரிவித்து பாரதிதாசனுடைய இலக்கியங்களை அவருக்கு பரிசாக வழங்கினார். அதை மிக ஆவலோடு பெற்றுக்கொண்ட நம்முடைய தளபதி அவர்கள் அது பற்றி சில விஷயங்களை பேசிக் கொண்டது போது கலைஞர் அவர்களோடு நம்முடைய ஐயா பேராசிரியர் அவர்களுக்கு இருந்த தொடர்பு, அவரோடு எடுத்துக்கொண்ட அந்த புகைப்படத்தை அவரிடம் மிக ஆவலாக காட்டினார். அதையும் நம்முடைய தளபதி அவர்கள் ஆர்வத்தோடு பார்த்து கொண்டிருந்தார். அன்றைக்கு வந்த குழுவினர்களே அதிக நம்முடைய தளபதியோடு பேசியவர் என்று சொன்னால் நம்முடைய பேராசிரியர் அவர்கள் தான். அந்த அளவுக்கு உள்ளமெல்லாம் குறிப்பாக அவருடைய மனதிலே நீண்ட காலமாக நிழலாடிய ஒரு கோரிக்கை நிஜமாகும் போது ஏற்பட்ட அந்த மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் இந்த குதூகலத்தில் ஐயா அவர்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தார். அண்ணா அறிவாலயத்திலிருந்து வெளிவந்தவுடன் அவருக்கு ஏற்பட்டிருந்த அந்த பூரிப்பை அவருடைய முகத்தில் காண முடிந்தது, அவருடைய உரையாடலில் காண முடிந்தது. மறுநாள் பாரதிதாசனுடைய பிறந்த நாளை தமிழ் வார விழாவாக கொண்டாடும் முகமாக ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சி VIT பல்கலைக்கழகத்திலே சென்னையிலே ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அந்த நிகழ்வுக்காக கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாதமாக ஐயா அவர்கள் பாடுபட்டிருந்தார். நம்முடைய பாரதிதாசன் அவர்களை பாராட்டும் வகையில் பேரறிஞர் அண்ணா அவர்கள், தந்தை பெரியார் அவர்கள், முத்தமிழர் கலைஞர் அவர்கள் எப்படி அவரை வாழ்த்தியிருப்பார்கள், இந்த சாதனை எப்படி போற்றி புகழ்ந்திருப்பார்கள் என்பதை இன்றைக்கு செயற்கை நுண்ணறிவு என்று சொல்லக்கூடிய ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்ற தொழில்நுட்பத்தின் வாயிலாக அதை அழகாக படமாக்கி அன்றைக்கு திரையிட்டு காட்டினார்கள். இப்படி பல தலைவர்கள் அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டார்கள். ஐயா அவர்கள் அன்றைக்கு காலை முதல் கிட்டத்தட்ட 3 மணி வரை, 4 மணி வரை அந்த நிகழ்விலே தன்னை ஈடுபடுத்திக் கொண்டிருந்தார். அந்த நிகழ்ச்சிக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டிருந்தார். அவருக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி, உள்ளத்திலே மிகப்பெரிய ஆர்ப்பரிப்பு, ஆரவாரம். அப்போது நான் அவரிடம் சொன்னேன், ஐயா, இப்படிப்பட்ட ஒரு பெரிய நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த உங்களுக்கு ஒரு பாராட்டு விழா நடத்த வேண்டும் என்று சொன்னேன். எனக்கு எதுக்குப்பா பாராட்டு விழா என்று அவர் சொன்னார். ஆனால் நான் எண்ணி பார்க்கவில்லை, ஒரு சில நாட்களில் அவருடைய மறைவு செய்தி கேட்டு துடித்து போவேன் என்று, அவர் மறைவுக்கு பிறகு அவருக்கு இரங்கல் கூட்டம் நடத்துவேன் என்று நான் கிஞ்சிட்டும் நினைத்து பார்த்ததில்லை. எப்படி சாக்ரடீஸ் மறைந்த போது பிளேட்டோ துடித்து தன்னுடைய இலக்கியத்தின் வாயிலாக இந்த சோகத்தை வெளிப்படுத்தினாரோ, அதே போலத்தான் அவருடைய மாணவனாகிய நானும் என்னோடு இருக்கின்ற அவருடைய மாணாக்கர்களும் இன்னும் பல தோழர்களும் இணைந்து பெங்களூரிலே ஒரு நினைவேந்தல் கூட்டத்தை நடத்தினோம். ஆனாலும் எங்களுக்கு அது போதுமானதாக தோன்றவில்லை. பிறகு தமிழ் இயக்கத்தின் சார்பில் ஒசூரிலே ஒரு நினைவேந்தல் கூட்டம் நடத்தினார்கள். பிறகு அவர் சொந்த ஊரிலே நடத்துவது அவருக்கு பெருமை சேர்க்கும் என்ற வகையில் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த நிகழ்ச்சி என்பது ஒரு துயரமான நிகழ்வாக இருந்தாலும் கூட ஐயா அவர்கள் தன்னுடைய 75 ஆண்டுகால வாழ்க்கையில் சாதித்த அந்த வாழ்க்கையை படம் பிடித்து காட்டுவதும், இன்றைய இளைய தலைமுறைக்கு அதை கொண்டு சேர்ப்பதும், அவர் ஒரு சாதாரண ஆளாக பிறந்திருந்தாலும் கூட மறையும் போது பெரிய ஆளுமையாக மறைந்திருக்கிறார் என்பதை சுட்டிக்காட்டவும், வாழும்போது எங்களுக்கெல்லாம் வாழ்க்கை பாடமாக விளங்கிய நம்முடைய பேராசிரியர் வணங்காமுடி அவர்கள் இன்றைக்கு வரலாற்று பாடமாக விளங்குகிறார் என்பதை எடுத்துரைக்கும் தான் இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்திருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சியிலே பல நல்ல உள்ளங்கள் தோளோடு தோள் கொடுத்து இந்த நிகழ்ச்சியின் ஏற்பாட்டிலே பங்காற்றி இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் நன்றியோடு நினைவு கூர்ந்து, ஐயா அவர்கள் கடந்த 35 ஆண்டுகளாக கோலார் தங்கவயலிலே பேராசிரியராக பணியாற்றினார். அந்த பணியை பெற்றுத் தருவதற்கு மிக முக்கிய காரணமாக இருந்தவர் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். மாணவ பருவத்திலே அவர் படித்த போதே கலைஞரோடு நெருக்கம் பாராட்டியவர்.
கலைஞருடைய இலக்கியத்தை முதல் முதலில் ஆராய்ச்சியாக பல்கலைக்கழகத்தில் ஆராய்ச்சி செய்து பட்டம் பெற்றவர் நம்முடைய பேராசிரியர் அவர்கள். கலைஞரின் புதினங்கள் என்ற அவர் எழுதிய புதினங்களை பேராசிரியர் மா செல்வராஜ் அவருடைய தலைமையில் அவற்றையெல்லாம் தொகுத்து ஆய்வு கட்டுரைகளாக மாற்றி அவற்றையெல்லாம் அவர் செய்தபோது கலைஞருக்கு மிகப்பெரிய பெருமை ஏற்பட்டது. இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு அவருடைய நினைவலைகளை நம்மோடு பகிர்ந்து கொள்ள மிகப்பெரும் ஆளுமைகள் வருகை தந்திருக்கிறார்கள். ஐயா சட்டப்பேரவையின் துணைத் தலைவர் ஐயா மாண்புமிகு பிச்சாண்டி அவர்கள், செங்கம் சட்டமன்ற தொகுதியின் பெருமைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் திரு மூப்பே கிரி அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை வகித்திருக்கின்றார். அதே போல இந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றிய பாவலர் கோவில் அண்ணன் அவர்கள் முன்னிலை வகித்திருக்கின்றார். இது போல பல ஆளுமைகளும் இந்த நிகழ்ச்சியிலே உரையாற்றி அவருடைய நினைவுகளை மீட்டெடுக்க இருக்கின்றார்கள். இந்த நிகழ்வு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்தது என்று ஏன் சொல்வேன் என்று சொன்னால், பேராசிரியர் வணங்காமுடி அவர்கள் ஒரு பேராசிரியராக மட்டும் பணியாற்றவில்லை. அவர் பிற்காலத்தில் தன்னை கல்வியாளராக உயர்த்தி கொண்டாலும், அரசியலிலே ஒரு ஆளுமையாக வளர்ந்திருந்தாலும் கூட, அடிப்படையில் தமிழ் பேராசிரியராக பல்லாயிரக்கணக்கான மாணவர்களை உருவாக்கியிருக்கின்றார். அவர் விதைகளாக விதைத்த அந்த மாணவ செல்வங்களில் ஒருவனாகத்தான் நான் உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றேன். இப்படி கோலார் தங்கவயலிலே ஆயிரக்கணக்கான மாணவர்களை அறிவு செல்வனாக அவர் நட்டுச் சென்றிருக்கின்றார். அந்த நன்றி கடனுக்காக தான் இப்படிப்பட்ட ஒரு விழாவை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். என்னுடைய கல்லூரி காலத்திலே அவர் வகுப்பிலே அவர் பாடம் எடுப்பதை பார்த்திருக்கின்றேன், அவரோடு பழகியிருக்கின்றேன். அவர் கல்லூரி மாணவராக நான் இருந்த போதும், அவர் பேராசிரியராக இருந்த போதும் எப்போதும் எங்களை மாணவர்களாக அவர் கருதியதில்லை, தோழர்களைப் போலதான் நடத்தி வந்திருக்கின்றார். அதான் அவர் பெரியார் அந்த அறிவு தோட்டத்தில் வளர்ந்திருக்கிறார் என்பதற்கான ஒரு எடுத்துக்காட்டு. இப்படி மாணவர்களை அவர் திறனறிந்து கண்டுபிடித்து வளர்த்திருப்பதிலே அவர் எப்போதும் ஒரு தந்தையை போல செயல்பட்டு வந்திருக்கின்றார். நீங்களெல்லாம் சொன்னால் ஆச்சரியப்படுவீர்கள். கோலார் தங்கவயலிலே இருக்கின்ற கல்லூரியில் தமிழ் பாடத்தை எடுக்க வரும் நம்முடைய பேராசிரியர் அவர்களுடைய வகுப்பை கேட்க கன்னட மாணவர்களும் தெலுங்கு மாணவர்களும் இந்தி பேசக்கூடிய மாணவர்களும் வந்து அமர்வார்கள். அவர் பேசுவது புரிகிறதோ இல்லையோ என்றாலும் கூட அவர் பேச்சில் இருக்கின்ற அந்த சுவை, அந்த நடை, சொல்லாடல் இவற்றையெல்லாம் அவர்கள் ரசித்து மகிழ்வார்கள். அன்றைய காலகட்டத்தில் ஒரு பேராசிரியருக்கு ஒரு ரசிகர் பட்டாளம் இருந்ததுன்னு சொன்னால் அது நம்முடைய பேராசிரியர் வணங்காமுடி அவர்களுக்கு தான்.
அந்த வகையிலே பேராசிரியர் பணியில் சிறந்து விளங்கினார். கல்வியாளராக தன்னை மிகச்சிறந்த ஆளுமையாக உயர்த்திக் கொண்டார். இன்றைக்கு தமிழகத்தின் பெரும் ஆளுமைகள் அவருடைய தோழராக இருக்கின்றார்கள் என்று சொன்னால் அவருடைய எளிமையான பண்பு, அவர் எல்லோருக்கும் உதவும் அந்த பாங்கு. நான் உள்ளபடியே அவரை அறிந்திருந்தேன் என்று நினைத்தேன். ஆனால் அவர் மறைந்த போது அவருக்கு கூடியிருந்த கூட்டத்தை பலரும், பல வகையான மக்கள், பெரும் அறிவார்ந்த பெரும் ஆளுமைகள் மட்டுமல்ல, சாதாரண மக்கள் கூட அவருடைய மறைவை கண்டு அதிர்ந்து அன்றைக்கு வந்து அவருக்கு அஞ்சலி செலுத்தினார்கள். அப்போது அவர்கள் சொன்னதுதான் கேட்டபோது அதிர்ச்சியாக இருந்தது. இத்தனை பேருக்கு எப்படி இவரால் உதவி செய்ய முடிந்தது? இலக்கியத்திலே குமண வள்ளலை பற்றி கேட்டிருப்போம். ஆனால் நம்முடைய கண் முன்னால் பார்த்த மிகச்சிறந்த ஒரு குமணன் வள்ளலாக ஐயாவளை நான் பார்த்தேன், அந்த உணர்ந்தேன். இப்படிப்பட்ட ஆளுமை என்னுடைய என்றைக்கும் என்னுடைய இதை நான் ஏதோ ஒரு மேடைக்காக உங்களிடம் சொல்ல வேண்டும் என்பதற்காக அல்ல. அவர் மறைந்து 1.5 மாதங்கள் ஆகியிருந்தாலும் கூட இன்றைக்கும் அவர் மறைந்தார் என்பதை என்னால் நம்ப முடியவில்லை. அவர் மறைவைது விட்டார் என்பதை இனிமேலும் நம்ப நான் தயாராகவும் இல்லை. இருந்தாலும் கூட உண்மை அதுவாக இருந்த போதிலும் கூட நம்முடைய மனம் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதால் அவர் என்றைக்கும் நம்முடைய மனதிலே நிழலாடுவார், நிலைத்திருப்பார், உயிர்ப்போடு இருப்பார் என்ற நம்பிக்கையை உங்களை வெளிப்படுத்தி இப்போது அந்த திருமுகத்தை, எப்போதும் புன்னகை பூத்திருக்கும் அந்த அழகு முகத்தை படமாக நம்முடைய மேடையிலே காட்சி தந்தாலும் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலே எப்படி கடின உழைப்பு பெரிய வெற்றியை தரும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக விளங்குகின்ற அந்த நல்ல முகத்தை உங்கள் முன்னால் திறந்து வைக்குமாறு நம்முடைய சட்டப்பேரவையின் மேன்மை மிகு துணைத் தலைவர் மாண்புமிகு ஐயா பிச்சாண்டி அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் ஐயா கிரி அவர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஐயா பாவலர் கோவில் அண்ணார்கள் உள்ளிட்ட ஆளுமைகளை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன்.